இன்னைக்கு நாங்க பன்னி இறைச்சி வச்சு தான் சமைக்க போறோம். அதுவும் டேஸ்டா சமைக்க போறோம்.
பன்னி இறைச்சி அதுக்கடுத்த கடையில இருந்து வாங்கின புரோட்டா சேர்த்து வச்சு இன்னைக்கு வெலசி தள்ள போறோம். கமான்.
மண்ணு சட்டியும் இருக்கு எங்க கையில.
ஆவல்
நண்பர்களே, நம்ம இப்ப பன்னி இறைச்சியை கழுவ போறோம். நம்ம பக்கத்துலயே சர்ச் எல்லாம் இருக்கு, அதனால சவுண்ட் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா, எல்லாமே நல்லபடிக்கு நம்ம கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து இதுக்கு அடுத்து என்ன வேலை பண்ண போறோமோ அதை தான் பண்ண போறோம். வாங்க போய் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பெரிய உள்ளி அப்படியே முழுசா போட்டு சமைக்க போறோம்.
பெரிய வழி இல்லை, சின்ன வழி இல்லை.
சாரி, சின்ன உள்ளியை பெருசு முழுசா போட்டு சமைக்க போறோம். கன்ஃபியூஸ் ஆயிட்டு.
அது மட்டும் இல்லாம
ஹalleluya.
இன்னைக்கு சண்டே சமையல் ரொம்ப பாண்டே சமையல். உங்க வீட்டுல என்னெல்லாம் நீங்க சாப்பிடுறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன அடுப்பு செய்யறதுக்கு கல்லு வேணுமா? சரி, முதல்ல நம்ம கல்லை எடுத்துக்கலாம். இப்ப நம்ம கல்லு பக்கத்துல வந்துட்டோம். கல்லை எடுத்துட்டு போய்க்கலாம். இப்போ சமையல் பண்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல சட்டியை வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பன்னி பகுதியில் உள்ள இந்த வெள்ளை பீஸை எடுத்து சட்டியில போட்டு வறுக்கச்சில தான் என்ன வரும் பாப்பமா, என்ன வருதா இல்லையான்னு. வாங்க வாங்க மச்சான், போடட்டா மச்சான்?
போட போட.
குடு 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 குடு.
இப்போ நம்ம சமையல் பண்றதுக்கு எண்ணெய் யூஸ் பண்ண போறது இல்லை. நம்ம வந்து பன்னிக்கறியில இருக்கிற நெய்யை தான் நம்ம எண்ணெயா உருக்கி அதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு குழம்பே வைக்க போறோம். எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சரி வாங்க, நீங்களும் எங்க கூட இதை பாருங்க. நண்பர்களே, பாத்தீங்களா, பன்னிக்கரையில இருந்து எண்ணெய் வருது. எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமே இது அப்படியே இருக்க இருக்க ரொம்பவே ஹீட் ஆகும்போது இன்னும் நிறைய எண்ணெய் எண்ணெயா வந்துட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் எப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு எண்ணெய் வருதுன்னு நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் இப்போ நிறையவே வந்துருச்சு. இதை இன்னும் கொஞ்ச நேரம் கூட விட்டா இன்னும் நமக்கு நிறையவே எண்ணெய் எடுக்கலாம். ஆனா இதுவே நமக்கு போதும். நம்ம வச்சிருக்க உள்ளி தக்காளிக்கெல்லாம் இதுவே போதும். அதனால நம்ம இதை இப்பவே எடுத்து நம்ம ஆக வேண்டிய காரியத்தை பார்க்க போறோம். எண்ணெய் வார போறோம்.
எண்ணெய் வரி உன் வாயில போட போறோம்.
நண்பர்களே, உலக வரலாற்றிலே முத முறையா எண்ணெயை வாரி தனியா எடுத்த ஒரே கும்பல் நாங்க தான். இதுவரைக்கும் யாருமே எண்ணெயை வாரினது கிடையாது. எல்லாரும் கோரி தான் எடுப்பது. நண்பர்களே, நம்ம பல விதமான ஐட்டங்கள் எல்லாம் உரிச்சு வெட்டி வச்சிருக்கோம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் எதை போட போறோம்னா உள்ளியை தான் போட போறோம்.
கையை போடு, கையை போடு.
நண்பர்களே, இதுக்கு பேர் தான் சின்ன உள்ளி, அதாவது சின்ன வெங்காயம். இது வந்து சமையலுக்கு ரொம்பவும் டேஸ்டா இருக்கும்.
அது ஏன் மச்சான் முழுசா பொடிய?
அது வந்து முழுசா போட்டாதான் அதுல உள்ள டேஸ்ட் எல்லாம் அப்படியே இருக்கும். கட் பண்ணி போட்டா அதோட டேஸ்ட் எல்லாம் காத்துல போயிடும். நண்பர்களே, பட்டை வகைகளை போட போறோம். எல்லாமே நாங்களே எங்க கையாலேயே பொடிச்சது. இதெல்லாம் போட்டா வேற லெவல்ல இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அஜீஸ் தீவை இடை.
நண்பர்களே, இப்ப நம்ம மிளகு போட போறோம். ஓ மிளகாய் மிளகாய், இது பச்சை மிளகாய்.
பச்சை எங்க இந்த பாட்டு எல்லாம் படிச்சிய நமக்கு ஒன்றும் வரையிலையே செல்லுக்கு. கங்கை அமரன்
கங்கை அமரன்.
பக்கையில இல்லை
யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை.
போடல தக்காளி.
நண்பர்களே, நாம இப்போ தக்காளி போட போறோம். தக்காளியை போட்டதுக்கு அப்புறம் சமையல் வேற லெவல்ல பறக்க போகுது, தெறிக்க போகுது. ஓரளவுக்கு எல்லாமே போட்டாச்சு. கூடிய சீக்கிரத்துல பன்னி கறிய சுவைக்க போறோம். நண்பர்களே, நம்ம ஒரு வழியா எல்லா காய்கறியும் வதக்கி எடுத்துட்டோம். ரொம்ப நேரம் போராட்டம், தீ வச்சு பயங்கர காத்தா இருக்கு. ரொம்பவே கஷ்டப்பட்டு காய்கறி எல்லாம் வதக்கிட்டோம். இப்போ நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த பன்னி கறிய நம்ம இப்ப சட்டியில போட போறோம். வாங்க
பண்ணி இறச்சி.
நண்பர்களே, இப்ப என்ன பண்ண போறேன்னா, பன்னி கறியை உள்ள போட்டாச்சு. அது இனி கொஞ்சம் வேவிய அளவுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லா மசாலையும் போட்டு அப்படியே அதுக்கப்புறம் வேற லெவல்ல பன்னிக்கறி இருக்க போகுது. இப்ப நம்ம பன்னிக்கறியை மூட போறோம். எங்க ரெண்டு தானே இருக்கு.
பேர் என்ன? BS400. வண்டியில இருக்கு.
எங்க போறது? கிளவி தானே. நண்பர்களே, பன்னிக்கறி எல்லாமே அரை வேக்காடு வந்தாச்சு. இதுதான் மசாலா போடுவது கரெக்டான டைமு. இனிமே மசாலா எல்லாம் போட்டோம்னா சும்மா இன்னும் அப்படிங்கிறதுக்குள்ள எல்லா மசாலையும் எல்லாம் பன்னிலையுமே பிடிச்சிடும். அதனால இப்ப மசாலையை போட போறோம். நண்பர்களே, இது நாங்களே ரெடி பண்ண பன்னி மசாலா. இது மிளகு பொடி, இது மல்லி பொடி, அப்புறம் இது மஞ்சள் பொடி. இதை நம்ம இனிமே போட்டு கொடுத்துக்கலாம்.
ஆமா, அவங்க போடிய வீடியோ அதுக்கடுத்து அவங்க ஏற்றம் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோல தான் வியூஸா இருக்குங்க. அது அந்த டேய் இருக்கா முக்கிய விஷயம் பார்க்காத, அந்த பணம் அள்ளிட மட்டும் பாரு.
மனத்துக்கு அப்படி கருவேப்பிலை
டேய் நில்லே, அது கணக்கு இல்லை இருக்கா.
பாக்ஸ் சார்ஜ் இருந்தா லாபம் மாதிரி. இவ்வளவுதான் கேக்குறேன்.
இதுலயே ஒரு ஸ்பீக்கர் இருக்குல்ல. நண்பர்களே, நம்ம இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இனிமே என்ன பண்ண போறோம்னா, முதல்ல பெப்பரை போட போறோம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் மல்லி தலையை போட போறோம். இது போட்டாதான் எல்லா சிக்கனா இருந்தாலும் சரி, மட்டனா இருந்தாலும் சரி, பன்னிக்கறியா இருந்தாலும் சரி, வேற லெவல்ல இருக்கும்.
அப்படியே ஒரு கிண்டு.
கிண்டு கிண்டு. நம்ம இப்போ பன்னிக்கறியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். நண்பர்களே, பன்னிக்கறி ஐயோ வேற லெவல்ல சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு பன்னிக்கறி. அதை இன்னைக்கு புரோட்டாவோட வச்சு சாப்பிட போறோம். வாங்க சேர்ந்து சுவைக்கலாம். நண்பர்களே பாத்தீங்களா, பன்னி இறைச்சியும் புரோட்டாயும் எப்பா வேற லெவல்ல. இதை நினைக்கும் போது எப்பா நாக்குல எச்சியா ஊறுது. பன்னி இறைச்சி ஆகா சூப்பர், வேற லெவல்.
சாப்பிடுவோமா பேபிஸ்?
அடிப்படை
பேச வார்த்தையே தெரியல, அந்த அளவுக்கு வேற லெவல்ல இருக்கு.
அடிபொலியா இருக்கு பண்ணி இறக்கி
பேசணுமா சாப்பிடணுமானே தெரியும்.
எதுக்குன்னு சாப்பிட்டுட்டு பேசுவோம்.
ஆமா நண்பர்களே, இந்த பன்னி இறைச்சி எப்படி சாப்பிடணும்னா, இப்படி கொஞ்சம் புரோட்டாவை எடுத்து நல்லா டிப் பண்ணி, டிப் பண்ணதுக்கப்புறம் இப்படி வச்சு அது மேலே இதை வச்சு பன்னியோட பீஸு, அதுக்கப்புறம் இந்த புரோட்டாவை வச்சு மடித்து அப்படியே எடுத்து அப்படியே ஆஃப் ஆயில் போடுற மாதிரி வாய்க்குள்ளே போட்டேன்னா
அப்படியே கரைஞ்சி இறங்கும்.
வேற லெவல், செம்ம டேஸ்டா இருக்கு.
என்னைக்கு இல்லாம இவ்வளோ டேஸ்டா சமைச்சு வந்துருக்கேன். யாவா என்ன டேஸ்டா இருக்கு.
நானும் பன்னி இறைச்சியோட புரோட்டா நல்லா இருக்கான்னு நினைச்சேன், பார்த்தா பக்காவாக இருக்குது காம்பினேஷன்.
இது வந்து இதோட டேஸ்ட்டுக்கு மெயின் காரணம் என்னன்னா மண் சட்டி. நம்ம பழங்கால மக்கள் எல்லாம் எவ்வளோ ருசியாக சாப்பிட்டு வாழ்ந்துருக்காங்கன்னு இப்படியெல்லாம் நம்ம பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது. பண்ணி மீன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது. அதுவும் வந்து மண் சட்டியோட வாசனை சமைக்கும் போதே வேற லெவலில் தூக்கிருச்சு. அது இதே மாதிரி நீங்களும் மண் சட்டி ரொம்பவே யூஸ் பண்ணுங்க. அது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சமைக்கிற சாப்பாட்டுக்கும் டேஸ்ட்டை அது ஹெவியாகவே கொடுத்து தள்ளிடும். அதனால இன்னைக்கான வீடியோ வேற லெவலில் போச்சு. அதோட அவுட்புட் பிரமாதமாக வந்திருக்கு. அதனால நாங்கள் ஹாப்பியாக இந்த வீடியோ முடிச்சோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Tata, bye bye.